நம்ம லட்சுமாக்கு gift கொடுக்க போகிறோம். எதுக்கு தெரியுமா? இன்னைக்கு நம்ம லட்சுமா செஸ் விளையாட, அதுவும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாட போயிருந்தாங்க. 3 ரவுண்டில் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. ஆனால் ஃபோர்த் ரவுண்ட் ஃபிஃப்த் ரவுண்ட் மட்டும் கொஞ்சம் லூஸ் ஆகிட்டாங்க. பரவாயில்லைங்க, 3 ரவுண்ட் விளையாடி ஜெயிக்கிறதுலாம் பெரிய விஷயம். அதுவும் தனியாக போய் விளையாடி இருக்காங்க. இதில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு gift இருக்குது, அதை நம்ம கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இதுதான் அவங்க வாங்கின சர்டிஃபிகேட், இதுதான் அவங்க வாங்கிட்டு வந்தாங்க. சரி, நம்ம வந்து குழந்தை gift கொடுக்க போகிறோம். இது உள்ள ஒரு சூப்பரான ஐட்டம் இருக்குது, அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? வாங்க போகலாம்.
Stone, paper, scissors.
Lachu, Sujan, wait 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 wait, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்ன சர்ப்ரைஸ்?
அக்கா வந்து டோர்னமெண்ட் போயிட்டு வந்தா, செஸ்ஸை சூப்பராக விளையாடிட்டு வந்தா. நீயும் செஸ்லாம் சூப்பராக விளையாடுற, ஸ்கூலுக்குலாம் அழாமல் போகிற, ஹோம்ஒர்க்லாம் பண்ணுற. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சூப்பரான கிஃப்ட். இது ரெண்டு பேருக்கும் பிரிங்க, அழகாக பிரிக்கணும். நம்ம ரெண்டு பேரும் கண்டுபிடி. 1 2 3. இரு இரு இரு, இதுல இன்னொரு விஷயம் இருக்குது, இன்னொரு விஷயம் இருக்குது.
வாவ்!
ஓகேவா? இதுல இன்னொரு விஷயம் இருக்குது, சொல்லட்டுமா? ஏய் இரு, சொல்லட்டுமா?
நான் கரெக்டா அமுக்கிறேன்.